மிக இலகுவான மூன்று அமல்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர், தனது நேசர் யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை அதிகமாக எங்களுக்கு அறிவிப்பு செய்தாரோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களில் மிக அதிகமான ஹதீஸ்களை யார் இந்த உம்மத்துக்கு சொன்னாரோ, அப்படிப்பட்ட கண்ணியமிக்க மிக உயர்ந்த அந்தஸ்துள்ள சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்ற ஒரு மிக முக்கியமான ஹதீஸ் சம்பந்தமாக மிக முக்கியமான மூன்று அமல்கள் குறித்த ஒரு ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் முதலாவதாக நாங்கள் பார்ப்போம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். இமாமுனா புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சஹீஹுல் புகாரியினுடைய ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். அறிவிப்பாளர் வரிசை தரமானது, சஹீஹானது. அவ்சானி ஹலீலி பிஸலாதின் லா அதஉஹுன்ன ஹத்தா அமூத். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவ்சானி ஹலீலி, என்னுடைய நேசர், என்னுடைய அன்பர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வசியத்து செய்தார்கள். மூன்று விடயங்களை கொண்டு வசியத் செய்தார்கள். அதை நான் என்னுடைய மௌத்து வரை நான் விடமாட்டேன், விடவில்லை. ரெண்டு மாதிரி நம்ம சொல்லலாம். இது கடைசி கட்டத்தில் சொல்லியிருந்தால் அந்த ஹதீஸை நான் விடவில்லை, அந்த அளவு காலம் தூரம் கால அளவுக்கு நான் விடவில்லை, நான் இதை கண்டினியூவா தொடர்ச்சியாக செஞ்சு வந்தேன் என்று என்று நாம் பொருள் கொள்ளலாம். அதே போன்று அந்த குறித்த நேரத்தில் சொல்லியிருந்தால் நான் இதை மௌத்து வரை விடமாட்டேன் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு ரெண்டு விதமாகவும் கருத்தை நாங்கள் பார்க்கலாம். அப்ப நான் இதை மௌத்து வரை நான் விடமாட்டேன், விடவில்லை. அப்படிப்பட்ட மூன்று அம்சங்கள், மிக முக்கியமான மூன்று அம்சங்கள். அப்ப பல ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை அறிவிப்பு செய்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வசியத்தாக செஞ்ச மூணு விஷயத்தை சொல்றதாக இருந்தா அது பெருமதியானதா இல்லையா? மிக மிக பெருமதியான அமல்கள். அப்ப அவர்கள் எனக்கு வசியத்தாக மூன்றை செய்தார்கள். மரண சாசனம், அதாவது மரண சாசனம் என்று சொல்லலாம், அல்லது ஒரு உபதேசமாக. வசியத்துக்கு ரெண்டு கருத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதாவது மரணத்தை அண்மித்த காலத்துல ஒரு நெருக்கமானவங்களுக்கு செய்யற வசியத்து, அதே மாதிரி இந்த அவுசாங்கிறதுக்குள்ள பல கருத்துக்கள் இருக்கும். அது மாதிரி உபதேசம், நசீஹத்துடைய கருத்தையும் வசியத் என்பது வரும். அப்ப எனக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாக நான் வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்காக மிக முக்கியமான மூன்று அமல்களை எனக்கு சொல்லி தந்தார்கள். அது என்ன அமல்கள் என்று சொன்னால், முதலாவது, நான் வாழ்க்கையில இதை கடைபிடித்து வர வேண்டும், வாழ்க்கையில நாங்க பின்பற்றி வரணும், இதை நான் விடக்கூடாது என்பதற்காண்டி எனக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்பித்தந்தார்கள், நான் உங்களுக்கு சொல்றேன் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை ரிவாயத் செய்கின்றார்கள். முதலாவது பாருங்க, சௌமு ஸலாசதி ஐயாமின் மின் குல்லி ஷஹர், ஒவ்வொரு மாதமும். முதலாவது அமல் என்ன? முதலாவது அமல், ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு பிடிப்பது. ஒவ்வொரு மாதம் மூன்று நாட்கள் நோன்பு பிடிப்பது சுன்னத்தான நோன்பு. இந்த ஹதீஸில், புகாரினுடைய இந்த ஹதீஸில் குறித்த நாளை வரையறுத்து சொல்லப்படவில்லை. அதனால் இந்த அமலை, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த இந்த அமலை ஒரு மனிதர் ஒரு மா இந்த மாசத்துல, அதாவது ஒவ்வொரு மாசமும் ஏதாவது மூன்று நாள்ல பிடிச்சால் அது அந்த அமலை எடுத்து நடந்ததாக வந்துவிடும். ஆனால் வேறு ஹதீஸ்களை பார்க்கின்ற பொழுது இந்த ஹதீஸ்ல நேரடியாக சொல்லப்படையில, அப்ப நம்ம என்ன செய்யலாம், மாசத்துல ஏதோ மூன்று நாட்கள் நோன்பு பிடிச்சால் இந்த அமலை நாங்க செஞ்சதாக மாறிடுவோம். ஆனால் ஐயாமுல் பீல், அதாவது பதிமூன்று பதினாலு பதினஞ்சு, ஒவ்வொரு மாதமும் பதிமூன்று பதினாலு பதினஞ்சு, புறை பதிமூன்று பதினாலு பதினஞ்சுல நாங்க நோன்பு பிடிப்பதை சில ஹதீஸில் சுன்னத்தென்று சொல்ல ஹதீஸில் வந்திருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் அந்த சுன்னாவையும் சேர்த்து இதையும் செய்கின்ற பொழுது சிறப்பாக இருக்கும் என்பதை நாம் அந்த ஹதீஸில் இருந்து விளக்கமாக எடுத்துக்கொள்ளலாம். தானே? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக ஒவ்வொரு மாசம் மூன்று நோன்பு பிடிக்க சொன்னாங்க. இப்ப அந்த மூ ஐயாமுல் பீதுல பிடிக்க கிடைக்க இல்ல, பதிமூணு பதினாலு பதினஞ்சுல பிடிக்க கிடைக்கலன்னா வேற ஏதாவது மூன்று நாள்ல நோன்பு பிடிச்சீங்கன்னா அந்த நன்மை வந்துடும். அதே நேரம் நீங்க பதிமூணு பதினாலு பதினஞ்சுல பிடித்தால் இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க என்ன செய்ய உள்ளடக்கி கொள்ள முடியும், உள்ளடக்கி கொள்ள முடியும் என்பதை நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப முதலாவது வசியத்து என்ன? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு முதலாவது வசியத்து சொல்றாங்க, ஒவ்வொரு மாசமும் நீங்க மூன்று நோன்பு பிடித்து வாருங்கள். ரெண்டாவது வஸலாத்து துஹா. நாம ஸலாத்து வஸலாத்து துஹா நாங்க இது சம்பந்தமாக நிறைய பார்த்திருக்கின்றோம், நாங்க நிறைய பார்த்திருக்கின்றோம். ஸலாத்து துஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீங்க இதை விட்டுறாதீங்க, ஸலாத்து துஹாவை விட்டுறாதீங்க. அப்ப ஸலாத்து துஹாவை நாங்க என்ன செய்யணும்? தொழுது வர வேண்டும். அது எப்படி தொழுகிறது, அதனுடைய சிறப்பு என்ன? அது அது ரெண்டு ரக்கா தொழலாம், நாலு ரக்கா தொழலாம். நாலு ரக்காத்துக்கு சிறப்பு இருக்குது, ரெண்டு ரக்கா தொழுது அதற்குரிய சிறப்பு இருக்குது. அது மாதிரி ஒருவர் வந்து எட்டு ரக்கா தொழலாம். அதே மாதிரி இன்னும் சில அறிஞர்கள் ஆஹ் நான்கு ரக்காத் அதுக்கு மேல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பின மாதிரி தொழுது இருக்கிறார் ஹதீஸையும் சொல்றாங்க. அதனால நம்ம நாலும் தொழலாம், எட்டும் தொழலாம். சில அறிஞர்கள் சொல்லுகின்ற பொழுது ஹதீஸில் வச்சு பார்க்கின்ற பொழுது அது எவ்வளவு எண்ணிக்கை சொல்ல முடியாது, வேண்டிய அளவு தொழுது கொள்ளலாம் என்ற கருத்திலையும் சில அறிஞர்கள் ஹதீஸை வைத்து சொல்கின்றார்கள். அப்ப நாம் குறைந்தது தொடர்ச்சியாக செய்யணும். அதாவது ரெண்டுண்டா ரெண்டை தொடர்ச்சியா செய்யணும். ஸலாத்து துஹாவுல நீங்க ரெண்டு தொழுதாலும் ஓகே, நாலு தொழுதாலும் ஓகே, ரெண்டு ரெண்டு சலாம் கொடுத்து நம்ம தொழணும். அப்ப ரெண்டோ நாலோ தொடர்ச்சியா நம்ம தொழுது வர வேண்டும். நாலு தொழுது அதுக்குரிய சிறப்பு நாங்க ஏற்கனவே ஹதீஸ்ல தெளிவாக பார்த்து விட்டோம். அதே மாதிரி இந்த ரெண்டு உடைய சிறப்பும் நாங்க பார்த்தோம், அதுக்குரிய சிறப்பும் நாங்க இதுக்கு முன்னாடி ஹதீஸ்ல பார்த்தோம். இந்த இடத்துல பொதுவாக துஹா என்று வருகின்ற பொழுது இந்த துஹாவுடைய தொழுகையை தொழுகின்ற பொழுது நாம் ரெண்டு ரக்கா தொழுதால் அதற்குரிய அந்த சிறப்பும் கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வசியத்தாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக சொல்லி தந்த அந்த அமலை செய்த நன்மையும் நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும். அப்ப நாங்க சொல்லுவோம் ஒரு அமல் தான், ஆனா பல பக்கத்தில இருந்து நமக்கு இன்ஷா அல்லாஹ் கூலிகள் வரக்கூடியதாக இருக்கும். ஹைர், ஸலாத்து துஹா இது நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், இந்த இடத்துல ஞாபகப்படுத்திட்டு போறேன். அதாவது சூரியன் உதயமாகி ஒரு இருபது நிமிஷத்துக்கு பின்னாடியில இருந்து துஹருக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த நேரம் இடைப்பட்ட நேரத்தில் நம்ம தொழுது கொள்ளலாம். அதுக்குண்டு குறிப்பிட்ட ஓதல்கள் கிடையாது. நம்ம வேண்டிய சூறாக்களை ஓதி ரெண்டு ரெண்டரை காத்தா நம்ம ரெண்டோ நாலோ ஆறோ எட்டோ என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம். அதுக்கு மேல அதிகமாகவும் தொழுது கொள்ளலாம் என்ற கருத்தும் உண்டு என்பதை இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். மூன்றாவது வனவுமின் அலா வித்தர். மூன்றாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியத்துல மூன்று விஷயங்களை உள்ளடக்குனாங்க. மூன்றாவது என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வித்தர் தொழுது விட்டு உறங்குங்கள், அதாவது வித்தர் தொழுகையை தொழுதுருங்க. இப்ப இந்த ஹதீஸ்ல இந்த அர்த்தம் என்னன்னா, நீங்க வித்திர தூங்குறதுக்கு முன்னால வித்திர தொழுதுருங்க என்று அவர்கள் நேரடியாக சொன்ன மாதிரி தான் இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுது. ஆனால் உண்மையிலேயே ஒரு மனிதருக்கு தூங்குனா எனக்கு எழும்புற சந்தேகம்ண்டா அவர் வந்து வித்திர தொழுது தூங்குறது தான் சிறப்பானது. அதே நேரம் ஒருவர் வந்து அதாவது வித்திர வந்து என்னன்னா தூங்கி போட்டு திரும்ப அவர் தொழுது போட்டு வித்திர தொழுது போட்டு அவர் தூங்குறாரு. இப்ப அவருக்கு எழும்புற சந்தேகம், வாய்ப்பு வசதி வாய்ப்புகள். ஏன்னா சில பொழுது ஒரு மனுஷனுக்கு அப்படியே அந்த தூக்கம் மிகைத்திரும். அப்ப வித்திரு விடுபடாம இருக்கிறதுக்கு அவர் என்ன செய்யலாம், வித்திர தொழுதுட்டு என்ன செய்யலாம், தூங்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா அவர் தூங்கிட்டு எழும்பி ஃபஜருக்கு முன்னாடி அவர் கியாமுல்லை நீண்ட நேரம் தொழுதுட்டு கடைசியா ஒரு ரக்காத் வித்திர தொழுது முடிச்சு கொள்ளலாம். ரெண்டு மாதிரியும் செய்யலாம். சரி, ஒருவர் வித்திர தொழுதுட்டார். வித்திர தொழுதுட்டால் அவரு இப்ப திரும்ப நடுநிசியில எழும்புறாரு, தொலையலுமா? ஏன்னா வித்திரு தானே கடைசி தொழுகை. அப்ப தொலையலுமானா தொலையலும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திருக்கு பிறகும் ரெண்டு ரக்காத் தொழுதா ஹதீஸ்ல வருது. அது பயானுல் ஜவாஸ், அதாவது அனுமதி என்பதை காட்டுவதற்கு தொழுதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திருக்கு பிறகும் தொழுதிருக்கிறார்கள் ஒரு சந்தர்ப்பத்துல. அது அனுமதி என்பதை காட்டுவதற்கு அப்படி சில செயற்பாடுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. அது சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத். அதே நேரம் அந்த ரெண்டு ரக்காத்து மூன்று ரக்காத் அந்த ரெண்டு நாலு ரக்காத் தொழுதுட்டு திரும்ப இன்னொரு வித்திர தொழுத கூடாது. ஏன்னா லா வித்ரானி ஃபீ லைலா, ஒரு இரவுல ரெண்டு வித்திர என்பது கிடையாது. எனவே இதை தெளிவாக நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். கடைசி தொழுகையாக வித்திர ஆக்கி கொள்ளுங்க, சிறந்தது. ரெண்டாவது நீங்க கடைசி தொழுகையா வித்திர ஆக்கி கொள்ளுங்க. ரெண்டாவது, வித்திர தொழுதுட்டு ஏதாவது கியாமுல்லை நீங்க தொழணுமாக இருந்தால் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குதுன்னா நீங்க தொழுது கொள்ளலாம். மூன்றாவது, ரெண்டு வித்திர் தொழுது விடக்கூடாது. கியாமுல்லையில் எத்தனை முடிக்கிறீங்களோ முடிச்சிட்டு அதுக்கு பிறகு என்ன நீங்க சுபு தொழுகையை என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம். சுபுடைய நேரம் வந்தா தொழுது கொள்ளலாம். வித்திரு திரும்ப தொழக்கூடாது. ஏன்னா ரெண்டு வித்திரு ஒரு நாளையில கிடையாது என்பதை இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னது என்னென்றால், நீங்க வித்திர் தொழுகையை நீங்க விட்டுறாதீங்க, நீங்க வித்திர தொழுதுட்டு உறங்குங்கன்னு சொன்னாங்க. அப்ப என்ன அர்த்தம்டா, இது வேற ஹதீஸ்ல பார்க்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யூத்தி அவ்வல் லைல், ஆரம்ப இரவுலையும் தொழுதிருக்கிறாங்க, நடுவுலையும் தொழுதிருக்கிறாங்க, கடைசியிலையும் தொழுதிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் யாருக்கு எது வசதியோ அந்த அடிப்படையில் நம்ம வித்திர தொழணும். இங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், நம்ம வித்திர தொழ வேண்டும். அதுதான் இங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று வசியத்துக்களை செஞ்சாங்க. அதுல ஒன்று என்ன, ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு பிடிக்கணும்.
இரண்டாவது துஹாவுடைய தொழுகையை பேணி வர வேண்டும். மூன்றாவது வித்திர் தொழுகை தொழுது வர வேண்டும். இந்த முக்கியமான மூன்று சுன்னத்துக்களையும் நாங்க என்ன செய்யலாம், ஒவ்வொரு நாளும் எங்களோட வாழ்க்கையில கடைபிடிக்கலாம். நோன்பு வந்து மாசத்துக்கு அதை கடைபிடிக்கலாம். அடுத்த ரெண்டையும் வந்து ஒவ்வொரு நாளும் சம்மந்தப்படுறது. நோன்பு மூணு, ஒரு மாசத்துக்கு மூணு நோன்பு, அது எப்பயும் நம்ம புடிச்சு கொள்ளலாம். வியாழனோ திங்களோ, அது மாதிரி பதிமூணு பதினாலு பதினஞ்சோ, அல்லது நமக்கு வசதிப்படுற சில பெண்களுக்கு அது அவங்களுக்கு வசதிப்படுற மாதிரி என்ன செய்யலாம், பிடித்து கொள்ளலாம். எனவே இப்படிப்பட்ட இந்த மூன்று அமல்களையும் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு வசியத்தாக சொன்னார்கள். இப்ப இந்த இடத்துல நம்ம இன்னும் ஒரு விஷயத்தை கவனிச்சு கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். ஏனென்றால் ஒருவர் வந்து ஃபர்துல பிளவுறாரு, ஃபர்துல அவர் குறைபாடு செஞ்சு போட்டு இதை ஃபாலோ பண்ணி இதை பின்பற்றி அவர் சொர்க்கத்துக்கு போக நினைக்க கூடாது. விளங்குதானே? ஃபர்லு கண்டிப்பாக அஞ்சு நேர தொழுகைகள், துஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா, சுபு, இதெல்லாம் அழகாக நேர்த்தியாக பக்குவமாக நம்ம தொழணும். அதை தொழுது அதுக்கு பின்னாடிதான் நம்ம மேலதிகமான வணக்கங்களுக்கு நம்ம போகணும். ஏன்னா அது கட்டாய கடமை. அது அதை விட்டா நம்ம கேள்வி கணக்கு இருக்குது, அதை விட்டா நம்ம அல்லாஹ் குற்றம் பிடிப்பான். ஆனா இது சுன்னத்தான விஷயங்களை நாங்க செய்ய செய்ய எங்களோட தரஜா அந்தஸ்து கூடுமே தவிர, நாங்க இதை செய்வதன் மூலம் இதை செய்யாம விட்டா அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்க மாட்டான் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். நான் இந்த இடத்துல ஃபர்ல முக்கியத்துவப்படுத்துற காரணம் என்னன்னா, நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா இரவு முழுக்க தொழுது போட்டு சுப தொழுதாம தூங்குறவங்களும் இருக்கிறாங்க. அப்ப இரவு முழுக்க தொழுவதை விட சுபு தொழுவது சிறந்தது. ஏனென்றா சுபுகு தான் ஃபர்து, கட்டாய கடமை அது. அதுக்கு நம்ம அல்லாஹ் பதில் சொல்லி ஆகணும். அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்துல கேட்க மாட்டான், நீ ஏன் கியாமுல் லைல் இரவு முழுக்க தொலை இல்லைன்னு அல்லாஹ் கேட்க மாட்டான். ஆனா நிச்சயமாக கேட்பான், சுபு தொலை இல்லைன்னு அல்லாஹ் நிச்சயமா கேட்பான். அப்ப எனவே இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். நாங்க எப்பயுமே மாஷா அல்லாஹ் ஃபர்ல நிறைவேற்றி போட்டு சுன்னத்துக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு ஒரு முஸ்லீம் ஒரு மோமின் இருக்க மாட்டான். மோமின் என்ன செய்வான்டா, நன்மையை தேடி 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 போவான். அப்ப நாங்க என்ன செய்வோம்டா, அஞ்சு நேர தொழுகையை தொழுது போட்டு அதே மாதிரி நாங்க பன்னெண்டு ரக்காத் முன்பின் சுன்னத்துகள் தொழுவது மூலமாக எங்களுக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகை கிடைக்கும். அதே மாதிரி வந்து துஹாவுடைய தொழுகை, துஹருடைய முன் சுன்னத் தொழுகை, இப்படி நிறைய அமல்கள் குறித்து நாங்க இதுக்கு முன்னாடி வகுப்புகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில் இந்த மூன்று வசியத்துகளையும் நாங்க என்ன செய்யணும், ஆஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ ஹதீஸ் அறிவிச்ச அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இதைத்தான் வசியத்தாக அப்படியே அவங்க உணர்ந்து எங்களுக்கு சொல்றாங்கன்னா அது எவ்வளவு பெருமதியானது, எங்களோட வாழ்க்கையில நாங்க எவ்வளவு அதை பின்பற்றணும் என்பதை நம்ம அந்த ஹதீஸ்ல இருந்து புரிந்து கொள்ள முடியும். இது சஹீஹ் புகாரியினுடைய ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை நீங்க எடுத்து பார்த்துக் கொள்ளலாம். ஹைர்.